அனைவருக்கும் வணக்கம். ஒரே குறிக்கோள், எல்லையற்ற ஊக்கம், தளர்வில்லாத நெஞ்சுறுதி, சளைக்காத உழைப்பு, நேர்மையான பாதை, நிச்சயம் வெற்றி கிட்டும் சொன்னவர் சுவாமி விவேகானந்தர் என்று கூறி, இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிற The Hindu Marriage Act nineteen fifty five, Hindu திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. அதில் நம்ம செக்ஷனை முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஆறு கேஸ் லாஸ் பார்த்துட்டோம் இது வரைக்கும். இப்போது கடைசியாக ஏழாவது கேஸ் லாஸ் என்னன்னு பார்க்க போகிறோம். நிறைய கேஸுங்க இருக்குது இது சம்மந்தமாக. அவங்கவுங்க ஆஸ் அ கேஸ் அப்படின்ற மாதிரி உங்களுடைய வழக்குக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சைட்டேஷன் சப்மிட் பண்ணிக்கலாம். This is only important case மட்டும் நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ ஏழாவது கேஸ் லாஸ் என்னவென்று பார்ப்போம். Ramesh versus Ambigeswari, two thousand thirteen volume two Law Weekly nine nought one Madras High Court. நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட் தான். சரி, முதல்ல what is fact, எதனால் இது நீதிமன்றத்தில் அப்பீல் வரைக்கும் போச்சு இல்லை, ஹைகோர்ட் வரைக்கும் போயிருக்குது, ஃபேமிலி கோர்ட்லேருந்து ஹைகோர்ட் போயிருந்தா first what is the fact of the case என்பதை முதல்ல பார்ப்போம். Parties got married on twenty one eleven two thousand seven. யாரு? இந்த ரமேஷ் என்பவரும் அம்பிகேஷ் என்பவரும் எப்போ திருமணம் செய்து கொள்கிறார்கள்? இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி ஏழு இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். சரி, அடுத்தன after marriage they have been to Bangalore and husband had been employed at Bharti Airtel Bangalore, monthly salary seventeen thousand and wife has been employed at Tata Sky software company on a low salary. என்ன சொல்றாங்க? இந்த கணவனானவர் என்ன பண்றாரு? பெங்களூர்ல இருக்காரு. அங்கே அவரு எந்த பாரதி ஏர்டெல் இடத்துல வேலை செய்கிறார். எவ்வளவுக்கு? மாதம் பதினேழாயிரம் ரூபாய்க்கு அங்கே வேலை செய்கிறார். ஒய்ஃப் அம்பிகேஷ் இருக்காங்களே, இவங்களும் டாடா ஸ்கை சாஃப்ட்வேர் இதில் இவர்களும் வேலை செய்கிறார்கள். ஏன்னா லோ சேலரி, ஒரு குறைவான ஊதியத்துக்கு வேலை செய்கிறார்கள். இவ்வாறு இருக்கின்ற போது husband informed that he has no liking for his job.
And wanted to do business. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது என்ன சொல்றாரு இவர்? எனக்கு வேலைக்கு போகிறது பிடிக்கலுங்க, நான் விரும்பலை வேலை செய்கிறத, அதனால என்ன பண்ணுறேன், நானே முதலாளியாகி நானே பிஸ்னஸ் சுயமாக ஆரம்பித்து ஒரு வியாபாரம் செய்ய போகிறேன் அப்படி என்ன பண்ணுறாரு அவர் சொல்கிறார். சொல்லிட்டு தேர்ஃபோர் அதன் மூலமாக அதனால் he has not gone for job and remained in home. நான் பிஸ்னஸ் அதனால என்ன பண்ணுறாரு, வேலைக்கு போகிற நின்றுட்டு வீட்டிலேயே சும்மா இருக்கிறார். நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறேன்னு சொல்லியிருக்கிறார். சரி, அப்புறம் என்னாச்சு? For doing business he demanded that, என்ன பண்ணுறாரு, அந்த வியாபாரம் செய்வதற்காக என்ன பண்ணுறாரு இவர் டிமாண்ட் பண்ணார், கேட்கிறார். என்ன கேட்கிறார் என்று சொன்னால், he should bring a sum of rupees one lakh from her parents. By so saying he indulged, இந்த ஈடுபடுதல், indulged in drinking and also beat and harassed her. தபா நான் பிஸ்னஸ் வீட்டில் சும்மா இருக்குன்னு சொல்லிடுறேன், என்ன திட்டுறல அடிக்கடி, வீட்டில் சும்மா உட்காந்து நின்று நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், அதனால தான் நான் வேலைக்கு போக விரும்பலை. அதனால நீ என்ன பண்ணுறேன்னா, இவர் சொல்கிறார் யாருக்கிட்ட, அம்பிகேஸ்வரர் சொல்கிறார், நீ உங்கள் பெற்றோரிடம் சென்று ரூபா ஒரு லட்சம் வாங்கிக்கணும் வா, வாங்கின்னு வந்தேன்னா நான் நல்ல பிஸ்னஸ் ஆரம்பித்து நல்லா சம்பாதிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் சொல்லும்போது என்ன பண்ணுறாரு, சொல்லிட்டு டெய்லி குடிக்கிறது, குடிச்சிட்டு வந்து என்ன பண்ண அடித்து துன்புறுத்துகிறார். பணமும் கேட்டார் பிஸ்னஸ் செய்யப்பாருன்னு. அப்படி சொல்லும் போது டெய்லி வரும்போதே குடிச்சிட்டு வந்து அடித்து துன்புறுத்துகிறார். இந்த நிலையில் இருக்கின்ற போது இப்போ அதன் பிறகு husband has snatched her thirty sovereign of jewels and cash rupees paid by her parents at the time of marriage.
Thirty thousand.
அது மட்டும் இல்லாமல் என்ன பண்றாரு யாரு, இந்த ரமேஷ் என்ன பண்றாருன்னா, திருமணத்தின் போது அவருடைய மனைவி இருக்காங்கல்ல அம்பிகேஸ்வரிக்கு போட்ட அந்த முப்பது சவர நகையும் பிடிங்கிறாரு. அது இல்லாமல் முப்பதனாயிரம் ரூபா கொடுத்தாங்க பாரு திருமணத்தின் போது, அதையும் பிடுங்கி கொள்கிறார். அப்புறம் அடுத்து என்ன பண்றாரு, husband has taken all her monthly salary entirely. மாதம் மாதம் வேலைக்கு போய் சம்பாதிச்சு வந்து காசு இருந்தல்ல இந்த அம்பிகேஸ்வரி தன்னுடைய மனைவி, அதை மொத்தத்தையும் என்ன பண்ணாரு, அந்த காசுகளையும் மொத்தையும் பிடுங்கி கொண்டார் அல்லது எடுத்துக்கொண்டார். சரி, இப்படி இருக்கின்ற நிலையிலே மனைவியானவர் இந்த அம்பிகேஸ்வரியானவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், wife filed divorce petition seeking dissolution of marriage. பார்க்குறா, இவன் கூட இனிமேல் வாழவே முடியாது, இவன் என்ன பண்ணான் டெய்லி குடிச்சிட்டு வந்து அடித்து துன்புறுத்துறான். அதனால குறிவால்ட்டியில் என்ன under section thirteen subsection one clause one A Hindu Marriage Act nineteen fifty five படி சபார்டினேட் ஜட்ஜ் ராசிபுரத்தில் இந்த திருமணத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று இந்த குருவாலிட்டியினுடைய கிரவுண்டில் இந்த நீதிமன்றத்தில் மனைவியானவர் என்ன பண்ணாங்க, மனு தாக்கல் செய்கிறார். இப்போ இந்த டுவெண்ட்டி ஃபோரில் ஹெச்எம்ஏ நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல மனு தாக்கல் செய்தாங்கல்ல, எங்கே சபார்டினேட் ஜட்ஜி இந்த நீதிமன்றத்தில் ராசிபுரத்தில் தாக்கல் பண்ணாங்கல்ல, அதில் என்ன எல்டு என்ன தீர்ப்பு வழங்கினார் என்று சொன்னால், என்ன மனு அவர் தாக்கல் செய்தார் என்று சொன்னால், என்ன பண்ணுறாரு கணவர், husband file interim application seeking interim maintenance and litigation expense by invoking twenty four of Hindu Marriage Act nineteen fifty five. Interim alimony monthly five thousand, litigation expenses twenty thousand. என்ன பண்ணுறாரு கணவர், என்ன பண்ணுறாரு நீதிமன்றத்தில், இந்த சப்கோர்ட் நீதிமன்றத்தில் சொல்கிறாருன்னா, எனக்கு மாதம் மாதம் ரூபாய் ஐயாயிரமும் அதே போன்று இந்த வழக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கின்ற இந்த லிட்டிகேஷன்ஸு அந்த வழக்கினுடைய செலவு தொகையாக ரூபாய் இருபதாயிரம் தர வேண்டும் என்று நீதிமன்றத்தில் மனு தாக்கல் கணவர் செய்தார். சரி, ஆனால் இவ்வாறு இந்த மனு தாக்கல் செய்தார்ல கணவர் யாரு, ரமேஷ், இவர் வந்து இவருடைய உடல்நிலை சம்பாதிப்பதற்கு எந்த விதமான ஒரு திறனற்றவராக இருக்கிறார், முடியாமல் இருக்கிறார் என்பதற்கு நீதிமன்றத்தில் எந்த விதமான சாட்சியமும் அவர் காட்டப்படவில்லை, நிரூபிக்கவில்லை அல்லது தாக்கல் செய்யவில்லை. அவர் சொல்ற ஒரே ஒரு டிஃபென்ஸ் என்னவென்று சொன்னால், என் மனைவி இருக்காங்களே அம்பிகேஸ்வரி அவர்கள் வேலைக்கு சென்று சம்பாதிக்கிறார், அதனால் எனக்கு மெயின்டெனன்ஸும் இந்த லிட்டிகேஷன் எக்ஸ்பென்ஸும் தர வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்புறம் என்ன பண்ணாங்க, இந்த வழக்கை இந்த சப்ஜெக்ட் ராசிபுரம் நீதிமன்றத்தில் விசாரணை செய்யப்படுகிறது. விசாரணை செய்து என்ன தீர்ப்பு வழங்கினார்கள் இந்த ரமேஷ் அவர்கள் தாக்கல் செய்த அந்த அப்ளிகேஷன் மீது என்று சொன்னால், therefore husband by sleeping in bed thinking of earning money from the wife and to live in a comfortable manner as he likes, for which section twenty-four H M A nineteen fifty-five will not come to his help. So dismissed applications. என்ன சொல்றாங்க இப்போ, அவரு கணவர் இருக்கார்ல, இவர் ஒண்ணுமே செய்யறதில்ல, வேலைக்கு போறதில்ல, வீட்டில் தூங்கிக்கினே என்ன நினைக்கிறாருன்னா, தன்னுடைய மனைவியிடமிருந்து அந்த பணத்தை பிடுங்கியோ இல்லை வாங்கியோ அவர் விரும்புகின்ற அந்த வசதியான வாழ்க்கை வாழ்ந்த வாழ வேண்டும் என்று தான் நினைத்தாரே தவிர அவர் உழைத்து வாழ வேண்டும் என்று நினைக்கவில்லை. அதனால இந்த டுவெண்ட்டி ஃபோரின் படி அவருக்கு மெயின்டெனன்ஸும் இந்த லிட்டிகேஷன் எக்ஸ்பென்ஸும் வாங்குவதற்கு உதவி புரியாது என்று சொல்லி என்ன பண்ண, இந்த கணவர் போட்ட அந்த விண்ணப்பத்தை தாக்கல் செய்த டுவெண்ட்டி ஃபோரின் கீழ் தாக்கல் செய்தார்ல இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தின் படி, அந்த மனுவை இந்த ராசிபுரம் நீதிமன்றமானது டிஸ்மிஸ் செய்தது, தள்ளுபடி செய்தது. இப்போ ராசிபுரம் சபார்டினேட் ஜட்ஜ் என்ன பண்ணாங்க, இவர் பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க section twenty four of Hindu Marriage Act nineteen fifty போட்டது. அதனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, ரமேஷ் By invoking Article two twenty seven of Constitution of India nineteen ஃபிஃப்டியில் என்ன பண்ணுறாரு? ஹைகோர்ட், மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ரிவிஷன் போகிறார். அப்போது இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டானது இவர்களுடைய வழக்கை விசாரணை செய்து என்ன தீர்ப்பு வழங்கினார்கள் என்று சொன்னால், what is held in this case என்றால், if a person is an able bodied person and well qualified and has already been in the job, is not expected to remain as an idle spectator, squeeze out the other spouse by relieving her purse for a cut in the nature of pendente lite maintenance claim. இது அப்படியே ஒரு படவிளக்கத்தோட பார்த்தோம்னா நமக்கு ஈஸியாக புரியும். என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னால், இப்போ இந்த ரமேஷ் என்பவர் வந்து நல்ல ஆள் வந்து என்ன போல வெல் பாடி, அவரால் எந்த வேலையும் செய்ய முடியும். அதே போல இவர் ஏற்கனவே வந்து என்ன பண்றாரு, ஒரு வேலையிலிருந்து வேலை செய்து கொண்டிருந்தார். அப்படி இருக்கின்ற போது இவர் இப்போ நான் சும்மா உட்காந்துன்னு ஒரு ஸ்பெக்டேட்டராக என்ன ஒரு பார்வையாளராக இருந்து கொண்டிருப்பேன் என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே போல் அல்லது இவர் மனைவி சம்பாதிக்கிறாங்க அப்படி என்று சொல்லி இவருடைய இந்த மெயின்டெனன்ஸுக்காகவும் இந்த லிட்டிகேஷனுடைய பணத்துக்காகவும் அவருடைய பர்ஸை அவருடைய மணியை வந்து அப்படியே பிழிஞ்சு எடுக்கக்கூடாது, அது சரியானது இல்லை அப்படி என்று சொல்லி அதனால் என்ன தீர்ப்பு வழங்கினார்கள் என்று சொன்னால், trial court has rightly held that revision petitioner is not entitled to seek interim maintenance and litigation expenses because of the fact that he is not a position to maintain his wife. Civil revision petition dismissed. இவர் என்ன சொல்ல வராரு, என்னால மனைவியை நான் வந்து பராமரிக்க முடியாது, அதே போல என்னால் அந்த எங்கே நான் வெளியே வேலைக்கு போல எது செய்யல அப்படி என்ற ஒரே ஒரு காரணத்தை வைத்து மாத்திரமே மனைவி சம்பாதிக்கிறார்னு சொல்லிட்டு அவரிடமிருந்து எனக்கு இந்த by invoking section twenty four of Hindu Marriage Act nineteen fifty படி எனக்கு அந்த மெயின்டெனன்ஸும் அந்த இந்த ப்ரொசீடிங்கினுடைய எக்ஸ்பென்ஸும் எனக்கு தர வேண்டும் என்று கேட்பது நியாயம் அல்ல. அவ்வாறு இன்ட்ரீம் மெயின்டெனன்ஸ் இடைக்கால அந்த மெயின்டெனன்ஸ் தர வேண்டிய அவசியம் இல்லை. அதனால ஏற்கனவே இந்த ரிவிஷன் பெட்டிஷனு ராசிபுரத்தினுடைய சபார்டினேட் கோர்ட் டிஸ்மிஸ் பண்ணது சரியானது தான் என்று கூறி என்ன பண்றாங்க, அந்த தீர்ப்பை அப்படியே நம்ம ரீஇட்டரேட் பண்ணி இந்த ரிவிஷன் மெட்ராஸ் ஹைகோர்ட்டானது இவர் போட்ட அந்த ரிவிஷன் பெட்டிஷனையும் தள்ளுபடி செய்து உத்தரவிடுகிறார்கள்.
இவ்வாறாக இப்போது நம்ம ஃபேமிலி கோர்ட்டில் உங்களுக்கு வழக்கு இருக்கும். இதே மாதிரி கணவர் ஒருவர் என்ன பண்ணிருப்பார், எங்கள் மனைவி வந்து வேலை செய்கிறாங்க, நான் இப்போ வந்து நல்லா வேலை சவுண்டாக இருப்பார் அவர், ஆனால் வேலைக்கு ஏற்கனவே போய் நின்றுட்டு இருப்பார். அப்போ மனைவியிடமிருந்து டுவெண்ட்டி ஃபோர் செக்ஷனில் இந்த கணவர் பெட்டிஷன் போட்டு இருந்தாருன்னா அப்போ சொல்லலாம், அது பாருங்கள் ஆல்ரெடி மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயே ஒரு கோர்ட் டிசைட் பண்ணியிருக்காங்க, இவர் ஏற்கனவே நல்லா சம்பாதிக்க முடியும், வேலைக்கு போய் சம்பாதிக்க முடியும், ஏற்கனவே வேலை செய்திருந்தா இவர் பாருங்கள் சும்மா உட்காந்துனே இப்போ வந்து மனைவியிடமிருந்து பணம் பிழிஞ்சு எடுக்க பார்க்குறாரு, கொடுக்க வேண்டிய தேவையில்லைன்னு ஏற்கனவே மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ரிவிஷன் டிஸ்மிஸ் ஆகியிருந்தால் பண்ண பண்ணோம், அந்த நீதிமன்றத்தில் நம்ம சப்மிட் பண்ணி நமக்கு ஃபேவராக உத்தரவை பெற்றுக்கொள்ளலாம். இவ்வாறாக நீங்கள் ப்ராக்டிஸ் செய்கின்ற ஜூனியர் வழக்கறிஞர் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போன்று இந்த சிவில் ஜட்ஜ் எக்ஸாம் அல்ல ஜுடிஷியல் அஸ்பிரண்ட் இருக்குங்களே, இதுலேயே ஒரு கேள்வியாக கேட்கலாம். அதாவது மனைவி சம்பாதித்து இருக்கின்ற போது கணவர் சும்மா இருக்கின்ற கணவருக்கு இந்த டுவெண்ட்டி ஃபோர் அப்போ Hindu marriage act nineteen fifty அப்ளிகபிளா, அதன் மூலம் பணம் பெற முடியுமா என்று சொன்னால் என்ன பண்ணுவோம், முடியாது என்று சொல்லி இந்த கேஸை இந்த மாதிரி நாம் வந்து சிறிய சிறிய விஷயங்களோட கேள்வி பதிலாக படிக்கின்ற போது நமக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்ற கூறி இத்துடன் இந்த டுவெண்ட்டி ஃபோருக்கான இம்பார்ட்டன்ட் கேசஸ் தான். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் வந்து what is what தான். இது உள்ள ஃபுல்லாக அப்படியே கேஸ் ஒவ்வொன்றுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மணி நேரம் ஒரு கேஸ். ஆனால் what is what, what is held, இது போதும் நமக்கு, இது மட்டும் தெரிஞ்சால் போதும் என்று கூறி அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.